ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார விரதம். இதை பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். இந்த சோமவார விரதத்தை எப்படி இருப்பது, ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீபம் என்ன, இந்த தீபம் ஏற்றினால் நமக்கு என்ன நன்மைகள் நடக்கும், நடக்காத காரியத்தையும் நடத்தி காட்டக்கூடிய இந்த கார்த்திகை சோமவார வழிபாடு பற்றி தாங்க பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். கார்த்திகை மாதம் அப்படின்றது முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த ஒரு மாதம் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். இந்த மாதத்தில் திங்கட்கிழமை அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானையோ சிவபெருமானையோ வழிபாடு செய்யறவங்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் ஏற்படும். அந்த வகையில தான் கார்த்திகை மாதத்தின் இரண்டாவது திங்கட்கிழமை, அதாவது இதை நம்ம கார்த்திகை சோமவாரம் அப்படின்னு சொல்லுவோம். முதல் வாரத்தில் தவறவிட்டவர்களும் கூட, இல்ல முதல் வாரம் வழிபாடு செய்தவர்களும் இந்த இரண்டாவது வாரம் வழிபாட்டில் முக்கியமா இந்த தீபம் ஏற்றுங்க. சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகளை சரியாக பின்பற்றினாலே உங்களுக்கு சுபகாரிய தடைகள் இருக்காது, வாழ்க்கை வளமாகும், செல்வ வளம் பெருகும். அதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமான் வழிபாடு நம்ம பண்ணுவோம். அதுலேயும் முக்கியமா இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரம் அதிசக்தி வாய்ந்ததுங்க. அப்படிப்பட்ட சோமவாரம் திங்கட்கிழமை சோமனான சந்திர பகவான் தன்னுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்றதுக்காக சிவபெருமானை வழிபாடு செய்தார். அப்படின்றதுனாலதான் நம்ம திங்கட்கிழமை யார் ஒருவர் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய கஷ்டங்கள் தீரும் அப்படின்றது நம்பிக்கை. வருகின்ற 25/11/2024 இந்த வழிபாட்டை தவறாமல் அனைவரும் பண்ணுங்க. இது கார்த்திகை மாதத்தில் 10வது நாளாக வருகின்றது. தமிழ் மாதத்தில் வருடம் முழுவதும் திங்கட்கிழமையில விரதம் இருந்த பலன் உங்களுக்கு கிடைக்கணும்னா தவறாமல் இதுல விரதம் இருங்க. அடுத்தது நீங்கள் செய்ய வேண்டியது, அதிகாலை வேளையில எழுந்து குளிச்சுட்டு உங்களுடைய பூஜை அறையில சிவபெருமானுடைய படம் இருந்தால் நல்லா துடைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. முக்கியமா லிங்கம் இருந்தாலும் ருத்ராட்சம் இருந்தாலும் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர். அதனால சிவபெருமானுக்கு உரிய இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் அனைவரும் பண்ணுங்க. அதாவது கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையிலிருந்து தொடர்ச்சியா 5 திங்கட்கிழமை விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்களுக்கு கண்டிப்பா வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் வராதுங்க. காலையில brammamuhurtha நேரத்துல எழுந்து வழிபாடு செய்வதாக இருந்தால் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மாலை நேரம் 5 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள பூஜை எல்லாமே நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். சிவபெருமானுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். நீங்க பூஜை அறையில சிவபெருமானுடைய படத்திற்கு அலங்காரம் பண்ணிக்கோங்க. படம் இல்லைன்னா 2 நெய் தீபம் ஏற்றி வைங்க. அதுல சிவனும் பார்வதியும் இருப்பதாக நீங்க கண்டிப்பாக மனதார நினைத்து ஓம் சிவாய நம இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி நீங்க வழிபாடு பண்ணணுங்க. திங்கட்கிழமையில உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு போயிட்டு திங்கட்கிழமை அன்று சிவன் கோவிலுக்கு போக முடிந்தால் நல்லது. அங்கு 2 நெய் தீபம் ஏற்றுங்க. முடிந்தால் நெல்லிக்காய் தீபம் 2 ஏற்றணும். திங்கட்கிழமை சோமவாரம் சிவபெருமானுக்கு நெல்லிக்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகும். இப்படி செய்துட்டு சிவபுராணத்தை பாராயணம் செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவாக இருக்கோ அதை வைங்க. அந்த கோரிக்கையை முழு மனதோடு இறைவனிடம் நீங்க வைக்கணுங்க. மாலை நேரத்துல இதே மாதிரி வில்வார்ச்சனை செய்து வழிபாடு பண்ணுங்க. வீட்டிலையும் சரி கோவில்கள்லையும் சரி. திங்கட்கிழமை தோறும் விரதம் இருக்கிறவங்க இந்த கார்த்திகை மாதம் முக்கியமாக பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அது உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து இருக்கு. அதனால அன்றைய தினம் யாருக்காவது உங்களால முடிந்தா அன்னதானம் தயவு செய்து பண்ணுங்க. சிவபெருமானுடைய அருளை உங்களுக்கு அது பரிபூரணமாக பெற்றுத்தரும். இப்படி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமை இந்த முறையில வில்வ அர்ச்சனை செய்து 2 நெய் தீபம் ஏற்றி, இல்லைன்னா நெல்லிக்காய் தீபம் ஏற்றி, நீங்க எது வேணாலும் ஏற்றலாங்க. 2 நெய் தீபம் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா நெல்லிக்காய் தீபம் ஏற்றலாம். உங்களுக்கு எது அந்த நேரத்துல இருக்கோ அதை செய்யுங்க. அதே மாதிரி அரச மரம் இருந்தால் அந்த அரச மரத்தை நீங்க சுற்றி வரலாம். உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற கோவில்கள்ல இந்த ஒரு விஷயங்கள் இருந்தால் தவறாமல் பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. வீட்டுல நெய் தீபம் ஏற்றலாமா, நெல்லிக்காய் தீபம் ஏற்றலாமான்னா தாராளமாக ஏற்றலாம். நெல்லிக்காயை வந்து பெரிய நெல்லிக்காயை எடுத்துக்கோங்க. அதை மேலே சிறிதளவு பாகம் எடுத்துருங்க. அதுல சிறிதளவு பசுனை பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் குறைந்தது ஒரு 5 நிமிடம் தான் எரியும். பரவாயில்ல, தவறாமல் இந்த தீபத்தை ஏற்றி நல்ல முறையில சோமவார விரதத்தை கடைபிடிங்க. சிவபெருமானுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே பூஜை அறையில ஒரு vilakku ஒன்று ஏற்ற சொல்லியிருக்கேன். அந்த vilakku வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத பத்தியும் நம்ம சேனல்ல பதிவுகள் இருக்கு. செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்கிறேன். இந்த 30 நாளும் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா உங்க வீட்டுல அஷ்ட ஐஸ்வர்யம் இருக்கும். முருகப்பெருமானுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். அனைவரும் இந்த கார்த்திகை சோமவார விரதத்தை தவற விட்டுடாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையை வளமாக மாற்றக்கூடிய ஒரு வழிபாடு தவறாமல் செய்யுங்க. ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பொழுதுதான் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.